அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். இருளை வெல்லுகின்ற கதிரவன் போல் வனவாசம் என்னும் துன்ப வாழ்க்கையை யான் எதிர்கொண்டு வெல்லுமாறு வாழ்த்துவீர் என தந்தை தயரதரிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. வல்லமையின் கதிர்க்குலமே வாழ்த்துகின்ற பெருங்கதிரே, செல்லுகிறேன் வனம் வாழ்த்தும் சிந்தை மொழி அருள் வீரே, நல்லொளியின் நாள் விளைக்கும் நற்கருணை இறையீரே, வெல்லுகின்ற கதிராய் யான் விளங்க ஆசி தருவீரே. இதுவே ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வல்லமையின் கதிர்க்குலமே வாழ்த்துகின்ற பெருங்கதிரே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தை தயரதரின் வாழ்த்துகளை பெற்ற பின் வனவாசம் செய்வதற்கான பயணத்தை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்த ராமன் அவரை சந்தித்து அவரிடம் தனக்கு வாழ்த்துகளை தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டான். அவ்வாறு கேட்கையில் இருளை அகற்றி ஒளியை மலர வைக்கும் கதிரவனைப் போல் தீமையை அகற்றி நன்மையை விளைவிக்கும் ஒளிக்குலமாகிய கதிரவ குலமே சேர்ந்து இணைந்து நின்று வாழ்த்துகின்ற வண்ணம் சிறந்த நற்பண்புகளாலும் வல்லமையாலும் பேரொளியை வீசுகின்ற கதிரவ குலத்து மன்னர்களிடையே பெருங்கதிரவனாய் திகழும் எனது அருந்தந்தையாகிய தயரதரே, செல்லுகிறேன் வனம் வாழ்த்தும் சிந்தை மொழி அருள் வீரே. யான் வனவாசம் மேற்கொள்வதற்காக தண்டக வனத்துக்கு செல்கிறேன். அவ்வாறு வனவாசம் மேற்கொள்ளும் எனக்கு உமது நற்சிந்தை என்னும் நல்லெண்ணத்தின் மொழியினால் நல்வாழ்த்துகளை அருள்வீர். நல்லொளியின் நாள் விளைக்கும் நற்கருணை இறையீரே. நன்மை மிக்க ஒளியை உற்பத்தி செய்வதன் மூலம் நாள் என்னும் பகலினை உருவாக்கக்கூடிய சிறப்பு தன்மை வாய்ந்தது மட்டுமன்றி அவ்வாறு ஒளியை உருவாக்குவதன் மூலம் உயிரினங்களையும் வாழ வைக்கும் தன்மையை பெற்றிருக்கும் கருணை மிக்க நெஞ்சமும் கொண்டதுமான கதிரவன் போல் ஒளியின் இறைவனாய் திகழ்பவரும் கருணை உள்ளம் நிறைந்த தன்மையால் கருணையின் இறைவனாய் திகழ்பவருமான எனது தந்தையே, வெல்லுகின்ற கதிராய் யான் விளங்க ஆசி தருவீரே. யானும் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள வனவாசம் என்னும் கடமையை நன்கு முடித்து அதில் நல்ல முறையில் வெற்றி பெற்று அயோத்திக்கு திரும்பி வந்து சேர்வதன் மூலமாக, தாய் மண்ணில் மீண்டும் கால் பதிப்பதன் மூலமாக துன்பமாகிய இருளை கொன்று இன்பமாகிய ஒளியை விளைவிக்கும் கதிரவனாய் இந்த உலகத்தில் விளங்குமாறு எனக்கு உமது வாழ்த்துகளை தருவீராக என்று தனது தந்தையிடம் அவன் பேசினான். இதுவே ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.